தளபதி அவர்களை வணங்கி, நம் குடும்பத்தின் தந்தை ஆனந்தையாவை வணங்கி நம்ம ஆரம்பிக்கிறோம். ஏன் அவரை வந்து குடும்பத்தின் தந்தைன்னு சொல்றோம்னா, பெத்த பிள்ளைங்கள்ட்ட ஈகோ பார்க்காம இருக்கிறது தாயும் தகப்பனும் மட்டும்தான். எந்த கட்சியிலாவது ஒரு பொது செயலாளர் வந்து உணவு பரிமாறின பிறகு இலையை எடுத்து பார்த்திருக்கீங்களா? ஆனந்தையா அதை செய்வாரு. பெத்த பிள்ளைங்களுக்கு சோறு பரிமாறிட்டு அந்த இலையை எடுக்கக்கூடிய அந்த தன்மை, அதுதான் அவருடைய குணம், இயல்பான குணம். அவரை பத்தி வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரியாது, உள்ள இருந்தா தான் தெரியும், குடும்பத்துக்குள்ள இருந்தா தான் தெரியும். குறை பேசுறவங்களுக்கு அதை பத்தி தெரியாது. ரெண்டு, சரி, நமக்கு சரியா பேச வராது, இந்த தீய சக்தி அடிக்காம அடிச்சலாமா? என்ன ஆலமரம், எங்க பிகில் சத்தம் கேக்குதா? ஆலமரம் ஒண்ணு அலறுது, வாழைமரம் ஒண்ணு, ஆலமரம் ஒண்ணு அலறுது, வாழைமரமா உடையுது. முன்ன ஒரு கதை இருந்தது, கண்ணு முன்னே அது சரியுது. இவனை சிதைச்ச சிங்கம் பாரு, எங்க தலைவர் விஜய் என்ன பாரு. தீய சக்தி இப்ப கதறுது, டிவிக்கே வந்ததும் பதறுது, காலங்காலமா கொள்ளையடிச்ச கைகள் எல்லாம் உதறுது. இப்ப யாருக்குப்பா உதறுது கையே? அதாவது ரொம்ப காலமா நம்ம வந்து இந்த தீய சக்தியை விமர்சிச்சா இவங்க ஒரு உருட்டு உருட்டுறது நம்மள்ட்ட வந்து, சூரியனை பார்த்தா நாய் குலைக்கும், சூரியனை பார்த்தா நாய் குலைக்குது அப்படின்ட்டு. போலீஸ் வந்து நாயை வளர்க்கறதே திருடனை பிடிக்கதான். இந்த நாய் திருடனை பார்த்தா தான் குலைக்கும். அப்ப சூரியனை பார்த்து ஏன்டா நாய் குலைக்குதுன்னு பார்த்தா, திருட்டு பயல பார்த்தா நாய் குலைக்க தானே செய்யும். குலைக்குமா குலைக்காதா? இங்க இங்க ஒட்டு மொத்தமா இங்க இருக்கக்கூடிய மேடையில இருக்கவங்களை விட்டுருங்க, இங்க மேடைக்கு கீழே இருக்கக்கூடியவங்க எல்லாம் யாரு நினைச்சிட்டு இருக்க? தி வாரியர்ஸ். எங்க வாரியர்ஸ் ஒருத்தருக்கு முன்னாடி உன் ஐடி விங்க மண்டிட்டு கிடக்குது. எழுபது வருஷமா நீ ஐடி விங்க வச்சு நடத்துற, ஆனா உன் ஐடி விங்க என் ஒரு வாரிட்ட மண்டிட்டு கிடக்குது. உன்னால இங்க ஒன்னும் கழட்ட முடியல. இதுல என்னடானாக்கா, ரொம்ப காலமாவே நாங்க தான் வந்து பெண்களின் பாதுகாவலரு, சிறுபான்மையின் பாதுகாவலரு. என்ன சிறுபான்மையின் பாதுகாவலரு? போன முறை இஃப்தார் நிகழ்ச்சி எங்க தளபதி விஜய் அவர்கள் இங்க வந்து நடத்தினாங்க. இந்த மார்க்கத்துக்கு கண்ணியம் கொடுத்தாங்க, தொழுதார்கள். அவர் உழைச்ச பணத்துல இருந்து எல்லாருக்கும் உணவு கொடுத்தாரு, அது ஹலால், புரியுதுங்களா? ஆனா உதயநிதி அவர்கள் கலந்து கொண்ட இஃப்தார் நிகழ்ச்சியில குப்பை வண்டியில கொண்டு வந்து கொடுத்தாங்க உணவை. இதுதான் நீங்க சிறுபான்மையினரை பாதுகாக்கிற லட்சணம் இல்லையா?
இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு துப்புக்குள்ள, இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்கள் இயற்கை வளங்களை திருடாம இருக்கிறதுக்கு துப்பு இல்ல, இங்க இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்புறதுக்கு துப்பு கிடையாது. ஒவ்வொரு அமைச்சரும் சார், யாராவது அமைச்சர் வந்து பணத்தை கொண்டு போய் பிணவரில் ஒளிச்சு வச்சு பார்த்திருக்கீங்களா? மீண்டும் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறது திமுக. என் வீட்டு சாமானிய பிள்ளைகளுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கொடுக்காம கேட்டா நீ ஆலமரங்கிற. இந்த முறை ஆலமரத்து வேர்ல உப்பை போட்டு தண்ணியை ஊத்தல, அதுக்கப்புறம் பாரு பாரு, நான் தெளிவா சொல்லிட்டேன். இந்த மூழ்க போற கப்பல்ல ஏறி சவாரி பண்ணிட்டு மூச்சு பிடிக்க பேசுறதெல்லாம் நிப்பாட்டிக்கணும். இங்க தளபதினா யாருன்னு போய் குழந்தைகிட்ட கேளு, பெரியவங்கள்ட்ட கேளு, பெண்கள்கிட்ட கேளு, ஆண்கள்கிட்ட கேளு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை தாண்டி உலகம் முழுக்க தெரிஞ்ச ஒரே முகம் எங்க தளபதி தான். சேப்பாக்கத்தை விட்டு வெளியே போனா உங்களை யாருக்கும் தெரியாது. கொளத்தூர்ல இந்த முறை நிக்கிறதா கூட இல்லைன்னு கேள்விப்பட்டேன். ஆனா எங்க தளபதி உலகம் முழுக்க எங்க போனாலும் வரும். ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் போட்டா கலைஞர் பேர் வருது, டுபாக்கூர் பொலிட்டிஷியன் போட்டா வேற ஒருத்தர் பேர் வருது. ஐயோயோ, நீ என்னடானா எங்கள்கிட்ட வந்து படம் காட்டிக்கிட்டு இருக்கிற. கொஞ்சம் பார்த்துன்னு சொல்லியிருக்காரு தளபதி, அதனாலதான் நான் பார்த்து பார்த்து விட்டு வச்சிருக்கிறேன். இல்லைன்னு வச்சுக்க பத்து நிமிஷம் ஆகாது உங்களை பிரிச்சு மேயறதுக்கு. எங்களுக்கு மிமிக்ரி பண்றது, கையை மடிச்சு நிக்கிறது, சேட்டை செஞ்சிருவோம் செஞ்சிருவோம் செஞ்சிருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி அவர்கள் நிச்சயமாக கோட்டையில வந்து அரியணை அமைவாரு. அன்னைக்கு உங்க ஒவ்வொரு மக்களும் எந்த வீட்லையும் பதட்டம் இல்லாமல் நீங்க வந்து உங்க வாழ்க்கை நடத்தலாம். முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா அஞ்சு வயசு குழந்தை தெருவில் விளையாண்டுகிட்டு இருக்கோம். அந்த குழந்தை வந்து விளையாண்டுகிட்டு இருக்குன்ற நிம்மதியில தாய்மார்கள் சமைச்சுக்கிட்டு இருப்பாங்க வீட்டுல. ஆனா இன்னைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் குழந்தைய காணோம்னா பதறான், கடத்திட்டு போயிடுவான், இல்ல பாலியல் வன்புணர்வு நடந்துரும்ட்டு. குழந்தைகள் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சோடனே பெத்தவங்க வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு அலையிறாங்க. ஏன்? அவன் போய் போதைப் பொருளை பத்தி கத்து கத்து கத்துக்கிட்டு வந்துருவான். கஞ்சா கிடைக்குது, அபின் கிடைக்குது, ஹெராயின் கிடைக்குது, மெத்து கிடைக்குது. பல பேருக்கு அந்த மெத்து சொத்தா இருக்குதுன்றதுனால. ஆனா இங்க என்ன சொல்றாங்க? போதையை ஒழிச்சிட்டோம், கஞ்சா ஒழிச்சிட்டோம். என்ன ஒழிச்சிட்டோம் ஒழிச்சிட்டோன்றாங்க. எங்கடா ஒழிச்சு வச்சிருக்கேன்னா பூரா பேரும் பின்னாடி ஒழிச்சு வச்சிருக்கான். தேவைப்படும் போது எடுத்து விற்கிறானுங்க. கேட்டா நீ ஆலமரங்கிற. சரி ரைட்டு, எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரும். அந்த நேரம் எங்களுக்கு வந்துருச்சு. தளபதி அவர்கள் நிச்சயமாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வந்து அமர்வார். அவருக்கு நம்ம அத்தனை பேரும் உறுதுணையாக இருப்போம். அந்த உறுதிமொழி ஏற்று இங்கிருந்து செல்வோம். நிச்சயமா உறுதிமொழியா இருக்கலாமா? இந்த வாய்ப்பை வழங்கிய ஜி எஸ் அவர்களுக்கு நன்றி.
வாழ்த்துக்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.